ஹலோ கைஸ், இன்றைக்கி நைட் பேண்ட் ஃபுல் நைட் பேண்ட்டாக இல்லாமல் ஒரு ஷார்ட்ஸாக எப்படி வந்து ஸ்டிச் பண்ணுறது நம்ம பார்க்கலாம். டூ மீட்டர் கிளாத்ஸ் எடுத்து அதை ஃபோல்ட் பண்ணி ஃபோல்டிங் சைடு நம்ம சைடு இருக்கட்டும், கரெக்டாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இப்போது ஃபஸ்ட்டு ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கலாம். இதை நீங்கள் ஃபுல்லாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபுல் லூஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபோல்டிங் சைடு எல்லாம் ஃபுல்லாகவே கூட எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு லென்த் போதும்னாலும் நீங்கள் ஷார்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல ஒரு ஸ்ட்ரெயிட் லைன். இப்போ மெஷர்மெண்ட் எப்படின்னா, உங்களோட மெஷர்மெண்ட் எவ்வளோ லென்த் வேணுமோ அவ்வளோ லென்த் எடுத்துக்கோங்க. நான் டுவெண்ட்டி ஃபைவ் எடுத்திருக்கேன். ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் அதுலேருந்து ஒரு ஃபைவ் இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா கொடுக்கணும். So thirty full length plus five metre plus five centimetre. So total thirty. தேர்ட்டிக்கு ஒரு மார்க்கிங் பண்ணிவிட்டு ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் வரைஞ்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஹிப்போட சைஸ் வந்து மெஷர் பண்ணிடலாம். ஹிப்போட சைஸ் வந்து நான் ஃபார்ட்டி டூ எடுத்திருக்கேன். Forty two divided by four plus five, இதுதான் நமக்கு வந்து ஹிப்போட கால்குலேஷன். ஸோ டிவைட் பண்ணிங்கன்னா forty two divided by four plus five ten point fifteen point five வரும். Fifteen point five. So இதிலிருந்து ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் உள்ள ஒரு லைன் வரையணும். ஸோ இதுலேருந்து ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் வரைஞ்சிக்கணும். நெக்ஸ்ட் இந்த மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு hip by three plus two. So ஹிப்போட size வந்து பார்த்தீங்கன்னா forty two divided by three fourteen. Fourteen plus two பார்த்தீங்கன்னா நமக்கு சிக்ஸ்டீன். ஸோ இங்கேருந்து சிக்ஸ்டீன் இன்ச்சஸ்க்கு ஒரு மார்க்கிங். இது பார்த்தீங்கன்னா அப்போ தான் நமக்கு பேண்ட் கீழே நமக்கு டைட் ஆகாமல் இருக்கும். ஸோ இது வந்து சிக்ஸ்டீன் இன்ச்சஸ்க்கு.
நெக்ஸ்ட் இதிலிருந்து நமக்கு ஒரு டூ இன்ச்சஸ் நமக்கு மேலே, ஏன்னா நமக்கு பேண்ட்டுக்கு ஒரு கர்வுக்காக. ஸோ இதுலேருந்து இதை நம்ம ஜாயின் பண்ணிடணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பேண்ட்டோட லூஸ். ஸோ இப்போ நான் பார்த்தீங்கன்னா நீக்கி கீழே ஷார்ட்ஸ் தான் வேணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். So ten inches plus one, so eleven இன்ச்சஸ்க்கு losing விட்டுடலாம். ஸோ லெவன் இன்ச்சஸ் லூசிங் விட்டுட்டு இது வந்து நமக்கு கீழ் பாட்டம்க்கு அதாவது லூஸ். ஸோ இந்த பாயிண்ட்டையும் இதையும் நம்ம கர்வ் ஸ்கேல் வச்சு ஒரு மார்க்கிங் வரைஞ்சிக்கோங்க ஷேப்காக. ஸோ நமக்கு இப்போ ஒரு ஷேப் வந்துடுச்சு. ஒரு ஷார்ட்ஸ் நீங்கள் கட் பண்ண போகிறீங்கன்னா அதோட மார்க்கிங் நமக்கு இப்படி தான் இருக்கும். ஸோ இப்போ கட்டிங் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த சைஸ்லேருந்து இங்கே கட் பண்ணி ஸோ கட்டிங் நமக்கு இப்படி தான் வரும். அண்ட் நமக்கு ஷார்ட்ஸ் ரொம்பவே ஈஸி. ஸோ கட்டிங் பார்த்தீங்கன்னா கீழே பாட்டம். ஸோ ஸ்டிச்சிங்குமே நமக்கு ரொம்ப ஈஸி. ஸோ அந்த ஷேப்பில் கட் பண்ணிடுங்க. இவ்வளோதான். So cutting finish. இப்போது நமக்கு ஒரு நான் ரெண்டு பீஸ். ஸோ இதில் இருந்து எப்படி நம்ம நைட் பேண்ட் தைக்கிறதுன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த கட்டிங் வீடியோ ஓகேனா சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து ஸ்டிச்சிங் வீடியோ எப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். Thank you.